முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி எக்ஸ்ட்ரீம்லி சாரி, பிஃபோர் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கம்ப்ளீட் பண்ணாமலே கட் பண்ணிட்டேன். Because அந்த டைமில் எனக்கு ஒரு எமர்ஜென்சி கால் வந்ததுனால என்னால் அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியல. So extremely sorry. But அதில் இருந்து நான் இப்போ கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ பிஃபோர் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும், அதாவது ஆர்த்தியும் அண்ட் அனிதாவும் ஒரே கிளாஸஸில் இருப்பாங்க, கிளாஸ்மேட்டாக இருப்பாங்க. ஆர்த்தி வந்து காவ்யாவை புஷ் பண்ணுவாங்க, சி போய் பேசு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காவ்யா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆர்த்தி கிட்ட, இங்கே பார் ஆர்த்தி, இது ஒரு ஃபீல், இந்த ஃபீலை சொல்லி தான் புரியணும் அப்படின்னெல்லாம் இல்லை. உண்மையிலுமே அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கான ஸ்பேஸ் நான் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அவங்கள நான் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் உண்மை. அதுக்காக எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறது எந்த ரூல்ஸும் கிடையாது. எனக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் சி எனக்கு அவங்க மேலே இருக்கிற அந்த ஃபீல் எப்பவும் போகாது அப்படின்னு ஆர்த்தி கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, பார்ப்போம், மேபி என்னோடய ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறது பார்ப்போம் அப்படின்னு காவியா வந்து சொல்லுவாங்க. ஆர்த்தி தலையில் அடிச்சுக்கிட்டு, ஐயோ இவங்க எந்த காலத்தில் தான் இருக்காங்கன்னே தெரியல. நீ எந்த காலத்தில் தான் இருக்க காவியா, அட்லீஸ்ட் போய் பேசி பழகுனா தானே தெரியும், ஒரு ஹாய் பாய் கூட சொல்லாமல் இருந்தால் எப்படி காவியா புரியும் அப்படின்னு ஆர்த்தி சொல்லுவாங்க. சி அதை நான் பார்த்துக்கிறேன், you don't worry okay அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா தயவு செஞ்சு இதை பற்றி நீ எதுவும் பேசாத, ஃப்ரீயாக விட்டு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க காவியா. ஓகே இனி உன் விருப்பம், நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஆர்த்தி. ரொம்ப thanks அப்படிம்பாங்க. பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே தூரமாக இருந்து ரெண்டு பேரும் சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. ஓகே ஓகே அதை நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உன் கிளாஸ் கவனிப்போ அப்படிம்பாங்க. சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வந்து அவங்க கிளாஸ்க்கு போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, சும்மா அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. என்ன எனக்கு ஃபுல்லாக ஆளையே காணோம், பார்க்கவே முடியலையே எங்கே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அவங்க கிளாஸ் ரூமை விட்டு வெளியே வருவாங்க. பார்த்து தான் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு திக் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள. உடனே அவங்க தலையை கீழே குனிஞ்சிப்பாங்க. தலையை கீழே குனிஞ்சிட்டு பார்த்தும் பார்க்காம அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்க பார்த்துட்ருப்பாங்க. காவியா அங்கே நின்றுட்டுருக்கிறத பார்த்ததும் அனிதா வந்து பார்த்திங்கன்னா சி அதே மாதிரி அவங்களும் அங்கேயே நின்றுப்பாங்க, உள்ளே போக மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐ கான்டாக்ட்லேயே சாப்பிட்டியா, கிளாஸஸ் எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி ஐ கான்டாக்டில் கேட்டுட்ருப்பாங்க. ஓகே நோ ப்ராப்ளம், இப்போ தான் சாப்பிட்டேன்னு இவங்களும் ஐ கான்டாக்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரிப்ளை பண்ணுவாங்க. ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்குமே புரிஞ்சிடும், ஓகே சம்திங் நமக்குள்ளே ஏதோ அவங்களுக்குள்ளே ஏதோ ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது காவியா வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சாக்லேட் வாங்கி, ஐ மீன் சாக்லேட்னா நார்மல் டேரி மில்க் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அப்போது வந்து ஸ்டேஜில் இந்த எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய், ஸோ இந்த மாதிரி லைக் பண்ணுவாங்க. ஹெல்த்தியாக தான் லைக் பண்ணுவாங்க காவியா. உடனே அவங்க ஷாப்பில் இருந்து எள்ளு உருண்டை எடுத்துட்டு அவங்களுக்கு அவங்கள பார்த்துட்டு அப்படியே அவங்கள கிராஸ் பண்ணி போகும்போது யாருக்கும் தெரியாமல் அவங்க கையில் அப்படியே கொடுத்துட்டு போவாங்க. இப்படி கொடுப்பாங்க, அதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, வாங்கிப்பாங்க. ஓகே அது நமக்கு தான் தராங்க அப்படின்ட்டு அவங்களும் எடுத்துப்பாங்க. ஆக்சுவலி காவியாவுக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அதை எடுத்ததும் காவியா கையிலே பிடிக்க முடியல, அவ்வளோ ஹாப்பி. ஓகே எஸ், அனிதாவுக்கும் நம்மளை பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு மூலையில் நீ அவங்க மனசில் இடம் பிடிச்சிட்ட, வெரி குட் காவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, அதனால் அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பி. காவியா வந்து அந்த ஹாப்பிலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிளாஸ் ரூம்ஸ்க்கு போயிடுவாங்க. அனிதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உருண்டையை கையில் வச்சு பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, ஏய் என்ன நடக்குது உனக்கும் காவியாக்கும், சம்திங் ஏதோ பண்ணுறீங்க ஆனால் ஒன்றும் புரியதான் மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, நார்மலாக தான் போகுது அப்படிம்பாங்க. இல்லை இல்லை ஏதோ நடக்குது, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னன்னு நாங்களே கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலோ அவ்வளோ சீனெல்லாம் இல்லை, இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஆமாம், கையில் என்ன ஸ்நாக்ஸு? ஒன்றும் இல்லையே. ஏய் இவ்வளோ நேரம் நாங்கள் உங்கள் கூட தான் இருக்கோம், ஸ்நாக்ஸ் எதுவும் கையில் நீ வச்சிருந்த மாதிரி நான் பார்க்கலையே, இது என்ன புதுசாக இருக்குது, எப்போ நீ எடுத்த அப்படி சொல்லுவாங்க. ஏய் நார்மல் லன்ச் டைமில் எங்கள் அம்மா ஏதாவது ஸ்வீட் வச்சுருப்பாங்க, அதுதான் இது அப்படி சொல்லுவாங்க. ஏய் பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லு அப்படிம்பாங்க. இதில் பொய் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சீரியஸாக தான் சொல்கிறேன், நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கடி, எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டு கலாச்சிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரிதான், இனிமேல் இவங்க கிட்டலாம் ஏதோ பண்ணுறா, ஏதோ மாற்றம் தெரியுது, ஆனால் என்னன்னு தான் தெரியல, கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ கண்டுபிடிச்சி கிழிச்சது போதும், போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு அனிதா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. ஸோ டெய்லி ஒர்க்கு என்னவா போயிட்டுருக்கு அப்படின்னா, ரெண்டு பேர் பார்க்குறது, கண்ணாலே குட் மார்னிங் சொல்லிக்கிறது, ரிட்டன் கிளாஸ் விட்டு ஸ்கூல் போகும்போது, சாரி ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது, ஸோ அவங்களும் சைக்கிளில் தானே வந்திருப்பாங்க, அனிதாவும். ஸோ சைக்கிளை எடுத்துக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பொறுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அப்படியே நான் வந்து போவாங்க. இந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஜெயம் ரவி படத்தில், ஜெயம் படத்தில் கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே, ஏனடி ஏனடி ஏனடி, பேக்ரவுண்ட் மியூசிக் அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள ஒரு ஐ கான்டாக்ட் போயிட்டே இருக்கும். சைலண்ட்டாக எதுவும் பேச மாட்டாங்க, ஒன்லி ஐ கான்டாக்ட் மட்டும்தான். அவ்வளோ ஸ்மூத்தாக ஸ்வீட்டாக அந்த ஐ கான்டாக்ட் ரெண்டு பேருக்குள்ளும் போய்கிட்டே இருக்கும். இப்படி ஐ கான்டாக்ட் போடுறது, ஈவினிங் போனதும் அந்த கிளாஸஸ்லலாம் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு அதை ஒரு வாட்டி ரீகால் பண்ணிவிட்டு, அவங்க ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே வான படுத்துட்டு வானத்தில் அந்த நிலாவை ரசிச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறதா நினச்சி காவ்யா வானத்துக்கிட்ட இருக்க நிலா நட்சத்திரத்துக்கிட்ட எல்லாம் ஸ்டார்ஸ் கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படியே கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கும். திடீர்னு லெவல்த்து கிளாஸில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட். என்ன அனௌன்ஸ்மெண்ட்டுன்னா, எல்லாருக்கும் டூ டேஸ் ட்ரிப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், எல்லாருமே கம்பல்சரி போகிறோம், கன்னியாகுமரிக்கு நாம் எல்லாருமே கம்பல்சரி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகே, யார் யார் வர்றீங்க அப்படிங்கிறது லிஸ்ட் கொடுங்க, டூ டேஸ் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிடுவாங்க. ஒன்லி லெவல்த்து மட்டும்தான். எல்லோரும் ரொம்ப wow, Kanyakumari super place, sunrise பார்க்கணும், ஈவினிங் சன் பார்க்கணும் அப்படிங்கிறது அந்த மிஸ் வந்து இன்ஃ இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க. சரி ஓகே, எல்லாரும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இன்டிமேஷன் பண்ணிவிடுங்க, ஃபீஸ் என்ன செடுங்கிறதெல்லாம் உங்களுக்கு உங்கள் கிளாஸ்மேட்ஸ் இன்டிமேஷன் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்க்கிள் வரும். சரி ஓகேன்ட்டு எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு முடிவு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஓகே இவங்க ரெண்டு பேரையும் இந்த ட்ரிப்பில் எப்படியாவது பேச வைக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு, சரி காவ்யாவும் சா காவ்யாவோட ஃப்ரெண்டு ஆர்த்தியும் அப்புறம் ஆனந்தி அனிதாவோட ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுவாங்க. ஓகே, இந்த வாட்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பேச வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த ட்ரிப்புமே அரேஞ்ச் ஆகிடும். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் five thirty or six ஓ கிளாக்கு இங்கேருந்து அவங்க ஸ்கூல்லேருந்து மூவ் ஆன் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பஸ் பிடிச்சிருப்பாங்க, எல்லோரும் அவங்கவுங்க பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்ருப்பாங்க. அப்போது ஆர்த்தி அண்டு அனிதா அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சீட்டு வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. ரெண்டு பேர் உட்கார்ற சீட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு அலோகேட் பண்ணிவிட்டு மற்ற எல்லா சீட்டையும் ஃபில் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே சொல்லிடுவாங்க, இந்த சீட்டு யாரும் உட்காரக்கூடாது, இந்த சீட்டு is special one பர்சனுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து சீட்டை வந்து அலோகேட் பண்ணி வச்சுருவாங்க அவங்க பேக்ஸ் எல்லாம் போட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியா தான் ஏறுவாங்க. காவியா ஏறினதுக்கப்புறம் உடனே ஆர்த்தி இருந்துக்கிட்டு, ஏய் இப்போவே எதுக்கு வர, நம்ம கொஞ்ச நேரம் கீழே இருக்கலாம், எதுவாக இருந்தால் அப்புறம் பேசணும், பேக் மட்டும் கூட நான் சீட்டில் வச்சிடறேன், அதுக்கப்புறம் நீ ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கீழே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கீழே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாருமே பஸ்ஸில் ஏறிட்டீங்கள, அப்புறம் என்ன ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சும்மா அப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த டைமில் அனிதாவும் என்ட்ரி ஆவாங்க. என்ட்ரி ஆகும்போது ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட் போயிட்டே இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் இவங்கள பார்ப்பாங்க, இவங்களும் அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா பஸ்ல ஏறி பஸ்ஸில் ஏறினதும் அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு அனிதா கிட்ட சொல்லுவாங்க, Anitha this is your place, நீ விண்டோ பிளேஸ் வேணும்னா எடுத்துக்கோ, இல்லை பக்கத்து பிளேஸ் வேணாலும் எடுத்துக்கோ, நோ ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு விண்டோ சீட் தான் வேணும் அப்படிம்பாங்க. சரி ஓகே, ஆமாம் என் பக்கத்தில் யார் உட்கார போகிறாங்க அப்படின்னு அனிதா கேட்பாங்க. அதை நீ தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ம் உனக்கு யார் உட்காரணும்னு தோணுதோ அவங்க வந்து உட்காருவாங்க, இல்லை வேணான்னு சொன்னால் நான் வந்து உட்காரேன் அப்படிங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம், it's okay, பரவாயில்ல இருக்கட்டும், அதானே பார்த்தேன், நான் உட்காந்தா மட்டும் நீ ஒத்துக்க மாட்டியே, சரி சரி வெயிட் பண்ண, அவங்களுக்கான இடம் தான் அது, நீ போ உட்காரு, உங்கள் ரெண்டு பேருக்கு தான் அந்த சீட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அனிதா இருந்துட்டு thank you அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டால் மட்டும் விஷயம் சொல்கிறதில்ல, ஆனால் thanks மட்டும் சொல்ல வேண்டியது அப்படிம்பாங்க. ஏய் ரொம்ப பண்ணாத சரியா அப்படிம்பாங்க அனிதா. ஓகே ஓகே சரி சரி போ பொழைச்சிப்போ அப்படிம்பாங்க. சரின்ட்டு அதுக்கப்புறம் ஆர்த்தி இருந்துட்டு சரி வாக்கே ஓ ஓ சாரி ஓகே கவியா வா போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் கரெக்டாக ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்துட்டு சரி ஓகே எல்லோரும் கிளம்புங்க, எல்லோரும் பஸ்க்குள்ளே இருங்க, எல்லோரும் வந்துட்டாங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஸ்ஸில் இருக்கிற அட்டண்டன்ஸ் எல்லாம் நேம் சொல்லுவாங்க, எத்தனை பேர் அப்படிங்கிட்டு. எல்லோரும் வந்துட்டாங்களான்னு செக் பண்ணிவிட்டு ஓகே மூவ் ஆன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பஸ்ஸில் இருங்க அப்படிம்பாங்க. இவங்களும் வந்துட்டு சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுவாங்க. அங்கே எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்கும். அனிதா பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு சீட்டு மட்டும்தான் எம்டியாக இருக்கும். இவங்க இருந்துட்டு எதுவும் பேச மாட்டாங்க, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அங்கேருந்து அனிதா வந்து ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. It's okay no problem, வந்து உட்காருவாங்க, வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஐ கான்டாக்ட் கொடுப்பாங்க. ஓகே அப்படின்ட்டு இவங்களும் மனசில் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அங்கே பக்கத்தில் போக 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 அவங்களோட ஹார்ட் பீட்டு அவங்களுக்கே கேட்குற அளவுக்கு சத்தம் கேட்கும். அவ்வளோ சத்தம் அடிக்கும் அது. அந்த பதட்டம், அந்த ஒரு வித டென்ஷன், அந்த கை காலில் லேசாக நடுக்கம், அந்த மனசு அப்படியே திக் திக். ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க பக்கத்துக்கு போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் போக போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் அதுவும் பக்கத்தில் உட்கார போகிறாங்க. அந்த ஃபீலு வேறு லெவலில் இருக்கும். அது அனுபவிச்சவங்களுக்கு அது தெரியும். அவங்க உடனே பக்கத்தில் போய் உட்காருவாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அது என்ன சொல்கிறது, அந்த பயந்து பயந்து உட்காருவாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரி குறுகலாக குறுகிக்கிட்டு பயந்து பயந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியா வந்து அனிதா பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அனிதாவுக்கு காவியாவும் ரொம்ப பிடிச்சிருக்கும். மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. காவியா வந்து பக்கத்தில் உட்காந்ததும் அனிதா ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட கையை பிடிச்சி, அதாவது கையை இப்படி பிடிச்சி உட்காந்துருப்பாங்க இல்லையா, அப்போது அவங்களோட கையை அவங்க கை மேலே வச்சு ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை, ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா. அவ்வளோதான், காவியாவுக்கு ஹார்ட் பீட் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அவங்க டச் பண்ண உடனே மூச்சு அப்படியே ரெண்டு செகண்ட் நின்ன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஹார்ட்டே துடிக்காத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியே ஸ்டன் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் இருந்துக்கிட்டு காவியா வந்து அவங்க கையை லேசாக வருடி விடுவாங்க. ஐ மீன் அவங்க கை மேலே அவங்க கையை வச்சு அப்படியே லேசாக தேய்ச்சி விடுவாங்க. தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே அவங்க கையை கொஞ்சம் லேசாக லேசாக அப்படியே கொஞ்சமாக அழுத்தி பிடிப்பாங்க. லேசாக ப்ரெஷ் பண்ணுவாங்க, லேசாக ப்ரெஷ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஃபீலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காவியா வந்து ரிலாக்ஸ் ஆவாங்க. ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஏய் என்னாச்சு, ஓகேவா அப்படின்ட்டு அனிதா கேட்பாங்க. ம் ஓகே அப்படிம்பாங்க. அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் பேச மாட்டாங்க. ரெண்டு பேரும் சைலண்ட் சைலண்ட் ஆகிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பஸ் பார்த்திங்கன்னா மூவ் ஆகிட்ருக்கும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ஸோ எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக அந்த டச் அந்த ஃபீலை மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அனிதாவுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஜன்னல் சைடு அப்படியே சாஞ்சு அப்படியே படுத்துருப்பாங்க. உடனே காவியா இருந்துக்கிட்டு அவங்க நல்லா சீட்டில் உட்காந்துக்கிட்டு அனிதாவோட தலையை அவங்களோட ஷோல்ட்ரு மேலே சாய்ச்சி கையை அவங்க தலை மேலே வச்சு அப்படியே லேசாக தட்டிக்கிட்டு தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. தடவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க நல்லா தூங்குவாங்க. அந்த கை பிடிச்ச கை அப்படியே பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்படியே இறுக்க பிடிச்சிட்டு இருப்பாங்க.
பஸ்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிட்ருக்கும். நைட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே கையை பிடிச்சிட்டு அப்படியே படுத்திருப்பாங்க. ஸ்டில் அவங்க அப்படியே அந்த ஃபீலை என்ஜாய் பண்ணிவிட்டு படு படுத்திருப்பாங்க. படுத்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. மார்னிங் விடிஞ்சிடும். எல்லோரும் அவங்கவுங்க பஸ் அங்கே போனதுக்கப்புறம் எல்லாம் அவங்க மிஸ்ஸஸ் சொல்லுவாங்க, ஸ்டாஃப்லாம் வந்துருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஓகே இதுதான் நம்ம இன் இன்னைக்கு நைட்டு ஸ்டே பண்ண போகிற பிளேஸ். ஸோ எல்லோரும் போய் ஃப்ரெஷ்ஷாகுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்ரைஸ் வந்துடும். போயிடுவாங்க. Early morning four o'clock அந்த டைமுக்கு போய் ரீச் ஆகிடுவாங்க. சன்ரைஸ் வந்துடும். ஸோ சன்ரைஸை நம்ம எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம், போய் எல்லோரும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு போவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு அப்போவும் அவங்க கையை வந்து விட மாட்டாங்க, அப்படியே பிடிச்சிருப்பாங்க. பிடிச்சிட்டே இருந்துட்டு ஓகே இதுக்கப்புறமும் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நார்மலாகிட்டுவாங்க. நார்மலானதுக்கப்புறம் உடனே அனிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு, ஹலோ மேடம் என்ன இப்போயாவது எங்கள் கூட வருவீங்களா இல்லை அவங்க கூடயே போகிறீங்களா அப்படிம்பாங்க. இல்லை இல்லை நான் வரேன் வரேன் அப்படின்ட்டு உடனே அவங்க வந்துட்டு ஓடி போய் அவங்க கூட பேக் எடுத்துக்கிட்டு அவங்க கூட போவாங்க. உடனே இவங்களை திரும்பி பார்த்துட்டு பாய் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறத அவங்க கண்ணாலே அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டு போவாங்க. இவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்ணாலே அக்செப்ட் பண்ணுவாங்க. போனதுக்கப்புறம் அவங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. காவியா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரூம் போனதும் அந்த ஃபீல் அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த டச் பண்ணது, அவங்க ஷோல்டர் மேலே அவங்க படுத்து தூங்குனது, இதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அங்கேயும் சேம் அதே தான், அவங்க கையை பிடிச்சது, அந்த ஷோல்டர் மேலே படுத்துட்டு இருக்கும்போது அவங்க தலையை எப்படி நீவி விட்டது, அதையெல்லாம் அப்படியே நினச்சி பார்த்து அப்படியே அவங்களுக்குள்ளேயே அவங்க சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, என்ன ஸ்மைலு அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லையே, சும்மா இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்ல, இந்த பிளேஸ் பார்க்க போகிறோம், அது எக்ஸைட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, வேறு எதுவும் இல்லையா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. வேறு எதுவும் இல்லை, நீங்கள் ரொம்ப பண்ணாதீங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க நம்மளோட ஹாப்பினஸ்லேயும் இருப்பாங்க, சேட்னஸ்லேயும் இருப்பாங்க. நம்மளை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுப்பாங்க. நம்மளோட சேடை அவங்க வந்து ஷேர் பண்ணி அதை குறைச்சிருவாங்க. அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம லைஃப்பில் முக்கால்வாசி லைஃப் லாங் வருவாங்க. மீதி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா இப்படி வருவாங்க இப்படி போயிடுவாங்க, அவங்கெல்லாம் not permanent. நம்மளுடைய ஹாப்பினஸில் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளோட சேட்னஸையும் ஷேர் பண்ணிக்கிற பர்சன் லைஃப் லாங் கண்டிப்பாக நம்ம கூட வருவாங்க.
சரி ஓகே. இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரிட்டன் வருவாங்க. வந்துட்டு அந்த சன்ரைஸை ரெண்டு பேரும் பார்க்கலான்ட்டு எல்லோரும் சேர்ந்து கீழே போயிட்டுருப்பாங்க. அப்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவியாவும் வருவாங்க, இந்த பக்கம் அ அனிதாவும் வருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா போவாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் அகைன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கை கோர்த்து நின்றுப்பாங்க. அந்த சன் அப்படியே வர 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 இவங்க அந்த ரெண்டு பேரும் அழகாக சேமாக நின்று அந்த கை கோத்துக்கிட்டு அந்த சன்ரைஸை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சன்ரைஸ் ஓரளவுக்கு வந்து பார்த்து முடிச்சதுக்கப்புறம் காவியா வந்து அனிதா கிட்ட சொல்லுவாங்க, அனிதா அப்படிம்பாங்க. ம் சொல்லு காவியா அப்படின்னு அனிதா சொல்லுவாங்க. நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க அனிதா, சாரி காவியா. ம் சொல்லு அப்படிம்பாங்க அனிதா. அது வந்து அது வந்து அப்படிம்பாங்க. ஓ அனிதா இருந்துட்டு நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நீ சொல்லு நீ சொல்லும்பாங்க. இல்லை இல்லை நீயே சொல்லு அப்படிம்பாங்க. அப்போது வந்து அனி காவியா வந்து அனிதாவை கொஞ்சமாக அவங்க ரெண்டு பேரும் சன்ரைஸை பார்த்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்த மாதிரி நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு கையும் அவங்க க ரெண்டு பேர்த்து கையும் கோர்த்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை பார்த்து ப்ரொப்போஸ் பண்ணிப்பாங்க. ப்ரொப்போஸ் பண்ணிக்கிட்டு, இந்த உலகத்தில் நான் எது இல்லாமலும் இருந்துருவேன், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, என் லைஃப்பில் நீ இல்லை அப்படின்னு தெரிகிற அந்த நிமிஷம் நான் இருப்பேன் நான் இருப்பேங்கிறதே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. நீ இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. I love you Anitha அப்படிங்கிறது காவ்யா சொல்லுவாங்க. உடனே அனிதா இருந்துக்கிட்டு, yes me too love you, நீ இல்லை அப்படின்னா எனக்கு இந்த உலகமே இருண்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். உன்னை எப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தனோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் உன்னை நேசிக்கிட்டு இருக்கேன். நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை அவ்வளோ பிடிக்கும், அதை எனக்கு வார்த்தைகளால் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ என் எனக்கு உன்னை அவ்வளோ பிடிக்கும், I love you so much Kavya அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த ஹாப்பியில் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. நல்லா டைட்டாக ஒரு ஹக் பண்ணிக்கிட்டு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அகைன் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விலகி வந்து அகைன் ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு அந்த சன்ரைஸை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சன்ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா அந்த மூமெண்ட்டுக்கு அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு பார்க்கறதுக்கு சூப்பர்பாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஃபீலிங்ஸை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to listening the story.